வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் தொடர் சரிவில் காணப்படவில்லை. தங்கத்தோட விலையில சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக காணப்படுது. அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கம் சூப்பராகவே இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை இன்னைக்கு விலை மாற்றம் இல்லாமல் காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் மீண்டும் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலை மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரிரு நாட்கள் ஏற்றம் இருந்தாலும் மீத நாட்கள்ல சரிவுல தான் காணப்படுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நான்காக காணப்படுது. இன்னைக்கு சிறு ஏற்றமா நம்மளுக்கு வந்து நாற்பது ரூபாய் சவரனுக்கு காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி ஆறாயிரம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து நூத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. இந்த வாரத்துல இது வந்து ஒன்பதாயிரத்து கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் அறுபது சதவீதம் இருக்கு. இதே வேளை மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எட்டு கிராமோட விலை இன்னைக்கு நாற்பது ரூபாய் விலையேற்றத்தில் காணப்பட்டால் மீது மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு இரநூறுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு இல்லை அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்க வேலையில நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக ஏற்றத்தை சந்திச்சு வந்த வேலையில இப்போ எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசா அப்படிங்கிற ஏற்றத்துல நீடிக்குது. இது எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு எண்பத்தி ஆறு ரூபாயை கடக்க வாய்ப்புகள் இருக்க சூழ்நிலை எண்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது அறுபது பைசா வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுக்கிற வேலையில தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இது முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்துல அவ்வப்போது சிறு ஏற்றங்களை பெறும். அதாவது இன்னைக்கு ஏற்றம் பெற்றது இல்லையா, அதே போல சிறு ஏற்றங்களை பெறலாம். ஆனா ஒட்டு மொத்தமா சரிவின் வேகம் தாக்கம் அதிரடியாகவும் அதிகமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் தங்கத்தோட விலை சரிஞ்சிட்டு இருந்தாலும் இன்னும் வந்து நம்மளுக்கு ஒரு அளவை தாண்டியே காணப்படுது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமா அமைஞ்சு காணப்படுது.